بسم الله الرحمن الرحيم.
மதரசாவில் படிச்ச ஆலிம்களை பொறுத்த வரைக்கும் ஊருக்கு வந்து நல்ல அழகான முறையில் உபதேசம் பண்ணுவாங்க. எளிமையாக வாழணும், ஆடம்பரம் இருக்கக்கூடாது, பணத்தாசை இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது, போட்டி பொறாமை இருக்கக்கூடாது, இப்படிங்கிற மாதிரி அழகான உபதேசம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இதை நடைமுறைப்படுத்தவே மாட்டாங்க. தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ஹலாலா ஹராமா, அந்த பொருளாதாரத்தை நம்ம திரட்டுறோம்ல, மாதத்துக்கு 20,000 30,000 திரட்டுறோம்ல, இதெல்லாம் ஹலாலா ஹராமா இப்படிலாம் யோசிக்கவும் மாட்டாங்க, சிந்திக்கவும் மாட்டாங்க. போய் அறிவுரை சொன்னாலும் நீ எல்லாம் அறிவுரை சொல்லக்கூடிய தகுதியெல்லாம் உனக்கு கிடையாது இப்படிங்கிற மாதிரி தான் உலமாக்கல்ல வந்து அதிகமான நபர்கள் இந்த நடவடிக்கைகள் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தாயத்தையே தொழிலாக வச்சிருக்கிறது நிறைய உலமாக்கள். பள்ளிவாசல் இமாமாவும் இருப்பாங்க, ப்ளஸ் தாயத்தும் போடுவாங்க. இப்போ இந்த மாதிரி தாயத்து மூலமாக சம்பாதிப்பது ஹலாலா ஹராமா சிந்திக்கவும் மாட்டாங்க. தெளிவான ஹராம், இதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஈரோட்டை எடுத்துக்குவோம். ஈரோட்டை சுற்றி ஏறக்குறைய வந்து ஒரு 30க்கு மேற்பட்ட பள்ளிவாசல் இருக்குது. இப்போ பஸ் ஸ்டாண்டை மையப்படுத்தி நீங்கள் வச்சோம்னா, பஸ் ஸ்டாண்டை மையப்படுத்தி வடக்கில் வந்து ஒரு 6 கிலோமீட்டரு, தெற்கில் 6 கிலோமீட்ரு, மேற்கில் ஒரு 6 கிலோமீட்ரு, கிழக்கில் ஒரு 6 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பார்த்தா ஒரு ஏறக்குறைய 30க்கு மேற்பட்ட பள்ளிவாசல் இருக்குது ஈரோட்டில். இந்த பள்ளிவாசலை பார்த்தீங்கன்னா பிரதானமாக வந்து ஈரோட்டில் பெரிய பள்ளிவாசல், நகைக்கடை வீதிங்குவாங்க. இப்போ இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா இங்கே பணியாற்றக்கூடிய இமாம்கள் வந்து தொழுகை நேரம் போக, இப்போ உதாரணத்துக்கு ஃபஜ்ரு தொழுகை 5:30 மணிக்கு எடுத்துக்குவோம். 5:30 மணிக்கு ஒரு 6 மணிலேருந்து ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம், ஒரு தாயத்துக்கு 30 ரூபா 10 பேர் வந்துடுவாங்க. அது ஒரு 300 ரூபா காலையிலேயே. அப்புறம் மதியம் லுகர் தொழுகையில் ஒரு 10 பேர், அதுக்கப்புறம் அசர்லேருந்து ஆரம்பிச்சு இசா வரைக்கும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 1500 டெய்லி வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. இவங்க கருத்து பிறகு அதை ஹலால்னு வச்சுக்குவோம். இது தெளிவான ஹராம். தாயத்து மூலமாக வந்து வருமானத்தை ஈட்டுவது தெளிவான ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது நடைமுறையிலே கிடையாது. தாயத்தை தொழிலாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கல, எந்த சஹாபியும் தாயத்தை தொழிலாக ஆக்கல. இது தனி விஷயம். தாயத்தை வந்து ஹலால்னு வச்சுக்குவோம், தாயத்து தொழில் ஹலால்னு வச்சுக்குவோம். இவங்க கருத்து பிரகாரம் சுன்னத் ஜமாத்தை சார்ந்த பெரும்பான்மை ஆலிம்களின் பிரகாரம் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த ஈரோடு பெரிய பள்ளி எடுத்துக்குவோம். இப்போ ஜமாத் உலமாவை சார்ந்தவர் தான் வந்து இமாமா இருக்கிறார். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி புதுசாக வராரு, வேற ஒரு பள்ளியிலேருந்து வராரு. வரும்போது அங்கே ஏற்கனவே உள்ள மோதினார் வந்து தாயத்து போடுறாரு. இவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீ தாயத்து போடக்கூடாது, நீ ஓதி பார்க்கக்கூடாது, இன்னும் வருமானம் முழுசாக இவருக்கு வேணுமாமா. மாதத்துக்கு ஏறக்குறைய 50,000 வரைக்கும் வரும். இந்த தாயத்து மூலமாக மட்டும் தாயத்து போடக்கூடிய இந்த பெரிய பள்ளி, ஈரோடு பெரிய பள்ளி வாசல் 50,000க்கு நெருக்கம் வரும். அப்போ இந்த 50,000 முழுசாக எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு.
அப்போ எங்களுக்குள்ள பிரச்சனை. இந்த இமாமை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 25 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு மோதினார் இருந்தார். அவருக்கு ஒரு அடிதடியே நடந்திருக்கு. நான் தான் தாயத்து போடுவேன், எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, எனக்கு தான் அந்த உரிமை இருக்குது, இப்படிங்கிற மாதிரி பேசி சண்டையெல்லாம் நடந்திருக்குது. அப்போ அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, அந்த மோதினார் அவர் தனியாக தாயத்து கடை முன்னாடி போட்டுக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா முன்னாடி வந்து இன்னொரு மோதினார் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாரு. அப்போ அவர் ஒரு தனி கடை போட்டுக்கிட்டாரு. இப்படி இந்த இமாம் வந்து என்ன பண்ணுறாரு, முழுக்க முழுக்க அந்த வருமானம் எனக்கு வேணுங்க பேசுவதன் அடிப்படையில் தாயத்து கடை 1 2 3 உருவாக்கிட்டே போகுது. இவர் இன்னொரு 10 வருஷம் இப்படி இருந்தாருன்னா இன்னொரு மோதினார் சண்டை போட்டு அது வந்து நகைக்கடை லைனுக்கு போல தாயத்து கடை லைனாக மாறிடும். இந்த இமாமை பார்த்து நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, தாயத்து நீங்கள் போடுறீங்க, நீங்கள் என்ன எழுதுறீங்க அதுதான் அவர் எழுத போகிறாரு. ஏன் தடுக்கிறீங்க? ஏன் போட்டி பொறாமை? ஊருக்கு உபதேசம், போட்டி இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, வியாபாரத்தில் வந்து போட்டி இருக்கு. இது வியாபாரமாக தானே பண்ணுறீங்க, தாயத்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க. மோதினார் வியாபாரமாக பண்ணும்போது நீங்கள் என்ன எழுதி கொடுக்குறீங்களோ, நீங்கள் வந்து எதை ஓதுறீங்களோ அதை தானே அவரும் ஓதுறாரு. அப்போ உங்கள் கருத்து பிரகாரம் நீங்கள் மோசடித்தனமான விஷயம் நடக்கிறீங்களா இல்லையா? இப்போ உங்கள் கருத்து பிரகாரம் வந்து இல்லைப்பா நீயும் போடு, நீ அல்கம் சுறாத ஓதுற, நீ குல்ஹோலா சுறாத ஓதி ஊதுற, அதான் நிவாரணம் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி இல்லை சொல்லியிருக்கணும். ஏன் முழுக்க முழுக்க ஏன் மதரசாவில் நீங்கள் படிக்கும்போது தாயத்தை வந்து எப்படி கட்டணும் தனி பாடமெல்லாம் இருக்குதா? நீ ஜமாலியாவில் படிச்சிருக்கிறீங்க, ஜமாலியா இந்த மாதிரி பாடம் இருக்குதா? எந்த மதரசாவில் தாயத்துக்குன்னு தனி பாடம் இருக்குது? எந்த பாடம் இல்லையே. தாயத்து இப்படி வந்து கட்டணும், தாயத்தை இந்த கையில் கட்டணும், தாயத்தை இப்படி கட்டணும், ஏதாவது பாடம் ஏதாச்சும் இருக்குதா? இதை ஓதி ஊதணும் பாடம் ஏதாச்சும் இருக்குதா? அவங்க மதரசாவில் 1வது வருஷத்தில் இந்த மாதிரி பாடம் இருந்துச்சு, 5வது வருஷம் பாடம் இருந்துச்சு, இப்படி ஏதாச்சும் இருந்துச்சா? ஒன்றுமே இல்லையே. அப்போ ஒன்றுமே இல்லாத நேரத்தில் ஆதிக்கம் செலுத்துறது, அந்த அரபி மொழியை வச்சு ஆதிக்கம் செலுத்துறது. இந்த போக்குக்கு என்ன பண்ணுறாங்க, முத்தவழிகளும் துணை போகிறாங்க. புதா ஈரோட்டில் எடுத்து 5 பள்ளிக்கு வந்து முத்தவழி 2 பேர் இருப்பாங்க. இந்த 30க்கு மேற்பட்ட பள்ளியில் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு பெரிய பள்ளி வாசல், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், பக்கி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய ரயில்வே ஸ்டேஷன், சுல்தான்பேட்டை, இந்த மாதிரி 5 பள்ளி வாசல் 2 முத்தவள்ளி இருப்பாங்க. ஒரு பள்ளிக்கு ஒரு முத்தவள்ளி இருப்பார். இப்படி இருக்கும்போது நிர்வாகிகளுக்கு முதல்ல குரானை படிக்கிறதும் இல்லை, ஹதீஸை படிக்கிறதும் இல்லை, நபி வழிக்கு இது வந்து எதிரானதா, இது வந்து நபி வழியில் தான் அவங்க சம்பாதிக்கிறாங்களா? ஏன்டா அவங்க வருமானம் பார்த்தா ஒரு சம்பளம் வந்து 5,000 ரூபா கொடுத்துட்றாங்க, 20,000 கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, 5,000 ரூபா வச்சு என்ன பண்ணுவாங்க, 20,000 வச்சு என்ன பண்ணுவாங்க? அதான் தாயத்துங்கிறத நம்ம அப்படி விட்டுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்குள்ள குற்றவாளி நீங்கள் ஆக மாட்டீங்களா? அப்போ இமாம்கள் எதை செஞ்சாலுமே சரி, இமாம்கள் வந்து ஹதீஸ் நடிப்புல செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த வேலையை ஏன் நபி செய்யலை? தாயத்து வேலையை ஏன் நபி செய்யலை? தாயத்தை வந்து தொழிலாக ஏன் ஆக்கலை? சஹாபாக்கள் ஏன் ஆக்கலை? நிர்வாகத்தில் இந்த அறிவெல்லாம் வராது. அவங்க பணக்காரங்களாக இருப்பாங்க, வாழையடி வாழையாக வந்து பரம்பரை முத்தவல்லிங்குவாங்க. அவங்க சொல்கிறத கேட்டுக்கணும். அவங்கக்கிட்ட போய் ஏதாச்சும் புகார் இமாம்கள் மத்தியில் தெரிவித்தாலும் இமாம்கள் இப்படி இருக்கிறாங்க தெரிவித்து கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இமாம்கள் நபிமார்கள் வாரிசுகள், அவங்கள நம்ம எதிர்க்கக்கூடாது. அவங்க எப்படி நபிமார் வாரிசு ஆவாங்க? மக்களுடைய பொருளை வந்து தப்பாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது, யூத கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லும்போது, அறிஞர்கள் சொல்லும்போது, ஈமான் கொண்டவங்களே நிச்சயமாக பாதிரிகளிலும் சன்னியாசிகளிலும் இந்த துறவிகள் அநேகம் பேர் வந்து மக்களுடைய சொத்தை வந்து தப்பாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, மார்க்கத்துக்கு அர்ப்பணம் பண்ண சொல்கிறாங்கல்ல, இவங்க இந்த வேலையை பண்ணுவாங்க. இவங்களுடைய வந்து இவங்க சம்பாதிக்கிறது வந்து ஹராமாக இருக்குது. அல்ல 9வது அத்தியாயத்தில் 34வது சொல்லி காட்டுறானா இல்லையா? அப்போ இந்த வசனத்துக்கு உட்பட்டது இவங்களும் இருக்கிறாங்க. இவங்க வந்து சம்பாதிக்கும் முதல்ல தொழுவைப்பதற்கு வந்து கூலிங்கிறது அதுவே வந்து ஹராமு, தாயத்து அடுத்தது ஹராமு. இதில் போட்டி போடாமல் நீ போடக்கூடாது, உனக்கு அந்த அனுமதி இல்லை, எனக்கு தான் அந்த அனுமதினா எங்கேருந்து இதை எடுக்கிறீங்க? இந்த சட்டமெல்லாம் ஆணவம் தானே இதெல்லாம். அப்போ இதெல்லாம் ஜமாத்துல் உலமா, நாங்கள் நீதிவான்கள், இப்படி இதெல்லாம் பேசுகிற சும்மா. நீங்கள் மக்களை ஏமாற்றி நீங்கள் வந்து சாப்பிடும்போது உங்களை ஏமாத்துற ஒருத்தன் உருவாவான். இப்போ சமீபத்தில் ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆஃபீஸில் போய் வந்து புகார் தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி 2.75 கோடி வந்து இன்ன நபர் வந்து மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு ஆலிமும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 50 பேர் ஆலிம்கள் வந்து இந்த மாதிரி வந்து என்கிட்ட 2 லட்சம், நான் 5 லட்சம் கொடுத்தேன், 10 லட்சம் கொடுத்தேன் இப்படிங்கிற மாதிரி புகார் தெரிவிக்கிறாங்க. இது ஒரு வியாபாரம் ஒப்பந்தம் எப்படி போடணுங்கிற அறிவு கூட இவங்களுக்கு கிடையாது. மக்களுக்கு எப்படி இவங்க மூலமாக வந்து நல்ல ஒரு சமுதாய எழுச்சி ஏற்படும்? அதாவது வந்து மோசடி பண்ண புதுசு கிடையாது. அவன் மக்களை, சாதாரண மக்களை ஏமாற்றி 10 வருஷமாக ஒரு 5 வருஷமாக ஏமாற்றி பொருளாதார சாப்பிட்ட ஆள் தான். அந்த மாதிரி இவங்களை ஏமாத்தினோட கொதிச்சு அப்படி எழுதுறாங்க, கொதிப்பு வருது. நாங்கள் ஏமாற்றப்பட்டோம், மத குருமார்களை ஏமாத்தினா சமூக விரோதி அப்படிங்கிறாங்க. சாதாரண மக்களை ஏமாத்தினா அவன் சமூக விரோதி இல்லை, உங்களை ஏமாத்தினா சமூக விரோதியா? அப்போ வந்து இவங்களெல்லாம் முன்னாடி அடையாளம் காட்டி நம்ம சொன்னாலும் எதையும் காதிலே கேட்டுக்க மாட்டாங்க. இவங்களுடைய பொழப்பு என்னன்னா சுயநலம், வெறுமனே சுயநலம்தான். அப்போ என்னன்னு கேட்டால் ஒரு வியாபாரம் பண்ணுறது, உதாரணத்துக்கு அவங்க வந்து வியாபாரம் செய்கிறாங்க. என்ன சொல்லி வியாபாரம் இது பண்ணியிருக்கிறாங்க? இந்த மாதிரி வந்து நான் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், அதாவது வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து போட்டுடலாம், அதே மாதிரி இப்போ பல இரும்பு எல்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணுறது, அதே மாதிரி 4 சக்கர அந்த வாகனங்களை வாங்கி வியாபாரம் பண்ணி இந்த மாதிரி சொல்லி காசை வாங்கியிருக்கிறார். காசை வாங்கும்போது எப்படி வியாபார ஒப்பந்தம் போடணுமா இல்லையா? நசையில் ஒரு வியாபார ஒப்பந்தமும் ஒரு பாடமும் இருக்குது. அது எப்படி வியாபார ஒப்பந்தம் போடணும், ஒரு ஒப்பந்தத்தை எப்படி அமைக்கணும்னு சொல்லி ஒரு பாடமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் படிச்சிருக்கீங்களா இல்லையா? இதெல்லாம் படிச்சிருக்கு, நடைமுறைப்படுத்துறதும் இல்லை, படிக்கிறதும் இல்லை. அப்போ நேராக மந்திரிகிட்ட போய் இந்த மாதிரி வந்து எங்களை ஏமாத்திட்டார், இன்னொரு நடவடிக்கை எடுங்க சொல்லி, இது ஒரு இழிநிலையா இல்லையா? அது இது ஒரு இழிநிலை இது. அப்போ இந்த அளவுக்கு பணமும் ஓரளவு வச்சுருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு இமாம்களும் வந்து 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் சேமிப்பாக வச்சிருக்கிறாங்கன்னா குறைஞ்ச வருமானத்தில் சேமிப்பாக வச்சாங்களாமா. குறைஞ்ச வருமானம்லாம் இல்லைங்க. ஒருத்தன் காலையில் இருந்து 9 மணிக்கு போய் நைட்டு 9 மணிக்கு ஒரு 500 ரூபா சம்பாதி பெரிய விஷயம். இவங்க தொலை வச்சு அந்த காசை வாங்கிடுவாங்க, தொலை வச்சு அந்த காசை வாங்கிடுவாங்க. அதுவும் இல்லாமல் தாயத்தெல்லாம் போட்டு 50,000 60,000 இதெல்லாம் வந்துடும். அதுக்கு ஒரு மாந்திரீகம் பேரில் வந்து தனிநபர் வீடுகளை ஓதி பார்க்கறது. உங்களுக்கு வந்து பில்லி சூனியம் இருக்குது, இந்த வீட்டில் சைத்தான் இருக்குது இப்படின்னு ஓதி பார்த்து தண்ணி கொடுக்கறது. ஒரு ஜக்கு தண்ணி, ஒரு குண்டால ஒரு தண்ணி, சொம்புல தண்ணி, இந்த மாதிரி ஓதி ஊதி கொடுத்து 5,000 10,000 இடத்துக்கு தகுந்த மாதிரி வாங்குறது. காசு ஒன்று குறிக்கோள் இவங்களுக்கு. அப்போ இந்த காசை மேல் மிச்சமாக தானே இருக்கும். 5,000 நல்லா சிம்பிளாக குடும்பத்தை ஓட்டிக்கலாம். அப்போ இந்த மாதிரி வருமானம் வருது இல்லை, மாதத்துக்கு வந்து 30 வரும், 40 வரும், 50 வரும், இதெல்லாம் சேமிப்பாக கிடக்குது. சேமிப்பாக கிடக்கும்போது யாருக்கும் தர்மமும் செய்ய மாட்டாங்க. இமாம்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தர்மமும் செய்ய மாட்டாங்க, வாங்க தான் செய்வாங்க. ரமலான் மாதம் ஜக்காத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இமாமுகளுக்கும் பார்த்தீங்கன்னா 30,000 வரும், 50,000 வரும், 70 இப்படிலாம் வரும். வரும்போது இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறது. எடுத்து வச்சு நமக்கு வந்து இந்த காசு பத்தாது, பிஸ்னஸில் போடுவோம், உலக ஆசை. எளிமையாக வாழணுங்கிறதெல்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் வந்து வெறும் பேச்சு தான். இவங்களுடைய வாழ்க்கையில் அதை தூக்கி இதில் போட்டோம்னா இதில் 50,000 நம்ம கையில் இருக்குது, சும்மா இருக்குது, 5 லட்சம் சும்மா இருக்குது, இதை இவங்க கையில் கொடுத்தோம்னா மாதத்துக்கு 10,000 தரேங்கிறாங்க, 25,000 தரேங்கிறாங்க. சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தான் இவங்களோட நடைமுறைகள் வந்து ஹலால் ஹராம் பேன்றதில்லை. ஹலால் தெளிவாக இருக்குது, ஹராம் தெளிவாக இருக்குது, சந்தேகத்துக்கிடமானது இருக்குன்னு சொல்லி நபி சொல்லி காட்டுறாங்கல்ல. இது சந்தேகத்துக்கிடமான வகையில் கூட எடுத்து நடைமுறை அதாவது விளைவிக்க மாட்டாங்க. இல்லை இல்லை, இது வந்து இது நிவாரணம் தரதானே செய்யுது. நிவாரணமும் காஃபீர்கள் போடக்கூடிய தாயத்துக்கும் அல்லா நாடுன்னா சில நேரம் நிவாரணம் கிடைச்சிருதா, அப்போ அது சரியாக போயிருமா, அது அனுமதிக்கப்பட்டது ஆயிருமா? அப்போ இதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாயத்து கலாச்சாரத்தை வந்து அதிகப்படுத்தி விட்டு போட்டி பொறாமையினால் இந்த ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நகைக்கடை லைனில் தாயத்து வந்து அதிகமாக சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை தான் வருது. இதை முத்த வழியிலும் வந்து கருத்தில் கொண்டு இது மார்க்கத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கா சொல்லப்படலையா, சொல்லப்பட்டிருந்துன்னா ஆதாரத்தோடு பேசணும். ஆதாரம் வந்து தான் நம்ம மறுமையில் வந்து யாரெல்லாம் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கிற இதன் அடிப்படையில் செயல்பட்டு அப்படி சொல்லும் போது மறுமையில் வெற்றி கிடைக்கும். இல்லை இல்லை, இது வந்து நடைமுறை இதாக இருக்குது, இது வந்து ஹதீஸ்கள் இல்லைனாலும் பரவாயில்ல இப்படி அடிப்படையில் செயல்பட்டோம்னா நிர்வாகிகளும் மறுமையில் வந்து நிற்க வேண்டியது வரும். என்னோட எந்த சமுதாயத்துக்கெல்லாம் தூதரை அனுப்புனானோ தூதரையும் விசாரிப்பான், அந்த சமுதாய மக்களையும் விசாரிப்பான், தூதரையும் விசாரிப்பான். எல்லாம் 7வது அத்தியாயத்தை சொல்லி காட்டுறான். அப்போ வந்து நிர்வாகம், பள்ளிவாசல் நிர்வாகம் இருக்குது அப்படின்னா இந்த நிர்வாகத்தில் இமாம் எப்படி இருக்கிறாரு இது பார்க்கக்கூடிய பொறுப்பு வந்து முத்தவல்லிகளுக்கு இருக்குது. ஏதோ வந்தோம், பெயிண்ட் அடித்தோம், போனோம், நோம்பு கஞ்சி காய்ச்சி கொடுத்தோம், பள்ளிவாசல் இமாம் வேணாலும் பண்ணாலும் பிரச்சனை இல்லை இப்படின்னு நினச்சா நாம் நம்மளை நம்மளை ஏமாற்றிக்கிறோம். நிர்வாகிகள் வந்து இது விஷயத்தில் வந்து குர்ஆன் ஹதீஸை கையில் எடுக்கும்படி நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
لله رب العالمين. الرحمن.